ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
பர்கூர் ஒப்பதவாடி ஊராட்சிக்கு உட்பட்ட கனமூர் பள்ளக்கொல்லை கிராமத்தில் ஏழு ஜடை முனியப்பன் 7 வருட குலதெய்வ திருவிழா நடைபெற்றது. பர்கூர் அருகே தலையில் தேங்காய் உடைத்து நூதன வழிபாடு. கனமூர் பள்ளக்கொல்லை கிராமத்தில் ஏழு ஜடை முனியப்பன் 7 வருட குலதெய்வ திருவிழா முப்பூஜை கொடுத்து தலையில் தேங்காய் உடைத்து வழிபட்ட கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஒப்பதவாடி ஊராட்சிக்கு உட்பட்ட கனமூர் பள்ளக்கொல்லை கிராமத்தில் ஏழு ஜடை முனியப்பன் 7 வருட குலதெய்வ திருவிழா நடைபெறும். இவ்விழாவில் 7 வருடத்திற்கு ஒரு முறை சாமி அழைத்து தலையில் தேங்காய் உடைத்து மேல தாளத்துடன் பூக்கூடை எடுத்து வந்து மண்டுவில் 101 பிள்ளையார் பொம்மைக்கு வெத்தலை பாக்கு, எலுமிச்சை பழம், பொறி வைத்து முனியப்பனுக்கு ஆடு, கோழி, பன்னி என முப்பூஜை கொடுத்து குலதெய்வத்தை வழிபட்டனர். ஊர் கவுண்டர் ஐ மன்னன், பொருளாளர் ராஜா, பூசாரிகள் துரை, தங்கவேல், ஸ்டார் குரூப் நண்பர்கள் தலைவர் ரவி, துணைத் தலைவர் வஜ்ரவேல், செயலாளர் தங்கவேல், துணை செயலாளர் கோவிந்தராஜ், பொருளாளர் கோவிந்தன் மற்றும் உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.